தலைமைக்குன்னு ஒரு அழகு இருக்குது. இப்போ நாளைக்கு நீங்கள் முதல்வர் ஆனாலும் உங்களோட ஆட்சியில் சில செயல் திட்டங்கள் கொண்டு வந்தது ஆகணும், வந்துதான் ஆகணும். வளர்ச்சிக்கு தேவை, அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த திட்டங்களை நீங்கள் கொண்டு வரப்போ இதே போல் மக்கள் எதிர்ப்பு வரும். அன்னைக்கு எதிர்கட்சி இதே போல் எதனா செஞ்சான்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அங்கே இருந்துட்டு இது எதிர்கட்சி வந்து திட்டமிட்டு செய்யுதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அதே போல தான் நீங்கள் மக்களை பார்க்க போயிருக்கீங்க, மக்கள்கிட்ட வந்து உங்களோட குறைகளை கேட்க போயிருக்கீங்க. நீங்கள் மக்களோட மக்களாகவே இல்லைங்களேங்க. ஒரு பேரிகார்டு போட்டீங்க, மக்கள் அந்த பக்கம் அங்கே 2 கிலோமீட்டர் அங்கிட்டு நின்றுட்டு இருக்கான், இந்த பக்கம் ஒரு 4 கிலோமீட்டர் அங்கிட்டு நின்றுட்டு இருக்கான். என்ன இதெல்லாம்? நீங்கள் எங்க மக்களோட முதல்ல மிங்கிள் ஆகுங்க சார். தற்குறி வெற்றி கழகம், தயவு செய்து மக்களோட மிங்கிள் ஆகுங்க, மக்களோட உணர்வுகளோட கனெக்ட் ஆகுங்க. நீங்கள் வந்து வேற எங்கேயாவது கனெக்ட் ஆவீங்க, திடீர்னு கிளம்பி கோவா போவீங்க, திடீர்னு கிளம்பி தலை பொங்கலுக்கு போவீங்க, அங்கெல்லாம் போவீங்க, அங்கெல்லாம் கனெக்ட் ஆவீங்க. எங்களோட உணர்வுகள் கூட கனெக்ட் ஆகுங்க.